கழிவு நீருக்கு நடுவுல ஒரு சிவலிங்கம். இப்படி நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நாங்களுமே பொதுவாக கேள்விப்பட்டதில்லை. கழிவு நீருக்கு நடுவுல ஒரு சாமி வந்து இருந்துச்சுங்க. இந்த சாமியை மீட்டெடுத்து கடந்த வருடம் வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை, தமிழர் குலம் மற்றும் சிவசொந்தங்கள் உதவியோட நம்ம ஒரு மிகப்பெரிய திருப்பணி செய்து இந்த சாமிக்கு வந்து ஒரு பெரிய மேற்கூரையிட்டு நாம வந்து ஒரு திருப்பணி செஞ்சிருந்தோம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா இந்த வருடாபிஷேகம் வருது இன்னும் ஒரு மாதத்துல. இந்த ஊர் மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து அம்மனுடைய சிலை வந்து தேவைப்படுதுங்க. ஐயா நந்தி எல்லாருமே இருக்காங்க. அம்மன் இல்லாத ஒரு சூழல் இருக்கு போய் மக்கள் வந்து அம்மனை வந்து இந்த வருடாபிஷேகத்துல அன்னைக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதுங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் இந்த கோவிலுக்கு ஒரு அம்மனுடைய சிலை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்க ஒரு புண்ணிய காரியத்துல ஒரு பங்கெடுத்த மாதிரியான ஒரு கணக்கா இருக்குங்க. ஏன்னா சிவன் கோயில்ல ஒரு செங்கல் எடுத்து வைத்தாலே அது ஒரு புண்ணிய காரியம் சொல்றாங்க. நீங்க இந்த கோவிலுக்கு ஒரு சிலை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அதோடைய அந்த புண்ணிய காரியம் வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணிய காரியம். ஏன்னா வெட்ட வெளியில கழிவு நீர்ல இருந்தவர் அவருக்கு இன்னைக்கு இவ்வளவு ஒரு அபிஷேகம் நடக்குது. சொல்லப்போனா இப்போ நடந்த ஒரு அன்னாபிஷேகம் கூட அவ்வளவு சிறப்பா அந்த ஊர் மக்கள் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து பிரதோஷம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நல்ல நாட்கள்ல வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்குதுங்க. அதனால வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் ஒரு அம்மனுடைய திருமேனி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும். முடிந்தா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பங்களிப்பை நீங்க பண்ணலாம். இந்த சாமி எங்க இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு அப்படின்ற கிராமத்துல தாங்க அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் நேர்ல கூட போய் இந்த சாமியை பார்க்கலாம். முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க சிலை வாங்கி கொடுக்கறத விட இந்த காணொலியை பகிர்ந்து செய்யற புண்ணிய காரியமே ஒரு மிகப்பெரிய புண்ணிய காரியம்.